என்ன புது பழக்கம்? தூங்கு தண்ணி ஊத்தி எழுப்புறது. உசுப்பா எந்திரிக்க மாட்டானே.
ஏடி, உனக்கு கொழுப்பாயிடுச்சா? நல்லா சொகுசா படுத்து தூங்கிட்டு இருக்க.
கண்ணிருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
ஏங்க, இவன் என்ன ஜக்கால அடிக்க வராங்க. விட்டா என் தலையிலே அடிச்சிருப்பான்.
மீனா, என்னாச்சு? உங்க முகம் எல்லாம் தண்ணியா இருக்கு.
என்ன நடந்துச்சு? நீ ஏன் இப்படி ஆடி போய் அசந்து போய் நின்னுட்டு இருக்க?
நடு ஹால்ல படுத்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா.
ஹால்ல தூங்காம வேற எங்க தூங்குவாங்க? அவங்களுக்கு தான் ரூம் இல்லல்ல.
அப்படி சொல்லி என் தங்கம்.
உடம்புல என்ற கண்ணி படுத்துருக்கப்பா. இவங்க பச்சை தண்ணி இருந்தா மேல ஊத்திட்டாங்கப்பா.
சார், இவன் என்ன பண்ண சார்?
தெரியாம ஏதாவது பட்டிருக்குப்பா.
சும்மா சும்மா சும்மா.
அப்படி பொத்தி நில்லையா ஓரமா.
மீனா இந்த வீட்ல குக் பண்ணதா இருக்காங்களா? உங்களுக்கு பசிச்சா நீங்க சமைச்சு சாப்பிட வேண்டியதானே?
இல்ல, இவருக்கு வந்து இந்த ஒரு இது மட்டும்தான். இப்போதைக்கு இவரோட இன்வால்வ்மெண்ட் இந்த ஒரு கேஸ்ல மட்டும்தான் வந்திருக்கு. அதாவது புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் இவருக்கு ஒரு இன்வால்வ்மெண்ட் தான். இதுக்கு அடுத்து நாங்க அடுத்த ஸ்டேட் போலீஸ்க்கும் நாங்க சொல்லியிருக்கோம். அவங்க அவங்க கேஸ்க்கு ரிலேட்டடா ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அவங்க ஃபர்தரா அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணிப்பாங்க. அது வந்து இன்னும் விசாரணையில தான் தெரியும். ஏன்னா அவர் டிபிஎஸ் பேங்க் மேனேஜரா இப்ப ஹைதராபாத்ல இருக்காரு. இவனுக்கு வந்து எக்ஸ் மேனேஜர். இப்போ இவன் அவரு கூட ஒர்க் பண்ணல, இவனுக்கு எக்ஸ் மேனேஜரு. அதனால அவர் கால் பண்ணி தெரிஞ்சவன்ற முறையில கால் பண்ணி இந்த மாதிரி நீ அக்கௌண்ட்ல பணம் வாங்கிக்கோப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவனும் வந்து பணத்தை வாங்கிட்டு 3000 ரூபாய் கமிஷன் வாங்கிட்டான். பிரான்ச் வைசாக். பொந்து சங்கர் ராவ் ஒர்க் பண்ணது இண்டஸ்இன் பேங்க் வைசாக்ல. மேனேஜர் வந்து ஹைதராபாத் இப்போ இருக்கிறது. எல்லாமே ஆன்லைன்ல தான். இவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, அக்கௌண்ட்ல பணம் வந்தோடனே செக் போட்டு இவர் வந்து பணத்தை வித்ட்ரா பண்றாரு. பணத்தை வித்ட்ரா பண்ணி ஹார்திக்னு சொல்லிட்டு இன்னொருத்தருக்கு வந்து இவர் பணத்தை கொடுக்குறாரு. அவர் வந்து அதை வந்து கிரிப்டோ கரன்சியா மாத்தி இன்னொருத்தருக்கு அனுப்புறாரு. இதுல நிறைய லேயர் வந்து இன்வால்வ் ஆயிருக்கு. இது வந்து இவர் பொந்து சங்கர் ராவ்ன்றது இவர் ஒன் ஆஃப் the accused. இவர்கிட்ட இருந்தே நாங்க வந்து மொத்த பணத்தை ரெக்கவர் பண்ணியிருக்கோம்.